அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் பதிமூணு தத்துவ விளக்கப் படலம். என்னைத்தான் சடனா உள்ள தென்னியோ சொன்னீரையா, தன்னைத்தான் அறியா மாந்தர் தரணியில் ஒருவருண்டோ? பின்னைத்தான் அவர்கள் எல்லாம் பிறந்திறந்துழலுவாரேன், நின்னைத்தான் நம்பினேற்கு நின்னை அமருளுவீரே. என்னைத்தான் சடனாய் உள்ளத்து எண்ணியோ சொன்னீரையா, தன்னைத்தான் அறியா மாந்தர் தரணியில் ஒருவருண்டோ? பின்னைத்தான் அவர்களெல்லாம் பிறந்து இறந்து உழலுவானேன், நின்னைத்தான் நம்பினேற்கு நிர்ணயம் அருளுவீரே. உரை. குருநாதா, என்னை தாங்கள் உள்ளத்தில் மூடனாக எண்ணியா தன்னை அறிய வேண்டும் என்று சொன்னீர்கள் ஐயா. தன்னை யார் என்றும் தன் பெயர் இன்னதென்றும் தன் உடம்பே தான் என்றும் அறியாத மானிடர்கள் இப்பூமியில் யாரேனும் ஒருவருண்டோ? தன்னை யார் என்று அறியாதவன் பைத்தியம் பிடித்தவன் தானே. தன்னை அறிந்த பின்பும் அவர்கள் எல்லாம் ஏன் இந்த பூமியில் பிறந்தும் இறந்தும் துன்பங்களை அனுபவித்து உழலுகின்றார்கள்? இதன் உண்மை காரணத்தை நின்னையே சரண் என்று நம்பியே நாயனுக்கும் நிச்சயமாய் உபதேசித்து அருள்வீர் ஐயா. அன்பே சிவம், அன்பே சிவம்.